بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أنفقوا من طيبات ما كسبتم ومما أخرجنا لكم من الأرض ولا تيمموا الخبيث منه تنفقون ولستم بآخذيه إلا أن تغمضوا فيه واعلموا أن الله غني حميد. சங்கை நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் சஃபுத்து தஃபாசிர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவின் ஆயத்துகளை நாம் விரிவாக பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லா, அதனுடைய இறுதி கட்டத்தை நாம் அடைந்து விட்டோம். இந்த ஆயத்துகள் இன்னும் இந்த ஆயத்துகளுடைய அடிப்படையிலே இப்பொழுது நாம் இங்கு பார்க்க இருப்பது 267வது ஆயத்தாக இருக்கிறது. பாடத்தின் அடிப்படையில் பார்த்தால் 400வது பாடம். இந்த பாடம் 400, 400வது பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? நலவை செய்து நிறைவை பெறுங்கள். அப்புறம் செலவு செய்து நலவை செலவு செய்து நல்ல விஷயங்களை செலவு செஞ்சு அல்லாஹ்விடமிருந்து முழுமையான நிறைவையும் திருப்தியையும் பரக்கத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள். தீயதை செலவு செய்து அல்லாஹ்வுடைய அதிருப்தியை கோபத்தை பெறாதீங்க, பரக்கத்தில்லாத ஒரு நிலையை பெறாதீங்க. அப்போ நல்லதை செலவு செய்யுங்க, நல்ல முறையில் செலவு செய்யுங்க, அல்லாஹ்வுக்காக செலவு செய்யுங்க. செய்யும்போது அல்லாஹ் அதை நிறைவாக திருப்பி கொடுக்கக்கூடியவனா இருக்கான். நாம் ஒன்றும் அதிகம், அதாவது யார் இல்லாதவனுக்கோ அல்லது அநியாயக்காரனுக்கோ கொடுக்க போறதில்லை. கொடுத்தது அப்புறம் வாங்கி வச்சுட்டு இல்லைன்னு சொல்றவன், அல்லது ஏன்டா திருப்பி கொடுக்க அவன் ஒன்றும் இல்லாமல் வக்கில்லாதவன். மாறாக நாம் கொடுக்கிறது யாருக்கு? நிறைந்த சீமானான அல்லாஹ்விற்கு கொடுக்கிறோம். அவனுடைய ஹசானா காலியாகாது எப்பொழுதுமே நிரம்பி இருக்கக்கூடிய அந்த ரப்புக்கு நாம செலவு செய்கிறோம். அதற்கு அல்லாஹ் பன்மடங்காக்கி கொடுப்பான் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் கொடுக்கக்கூடிய பொருளை திருப்தியாக, சிறப்பானதாக, நலவானதாக கொடுக்கணும். அதுதான் இங்க அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். பாருங்க, ஆயத்துடைய அர்த்தத்தை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அன்ஃபிகு, நீங்கள் செலவு செய்யுங்கள், மின் தய்யிபாத்தி மா கசபத்தும், நீங்கள் எதை சம்பாதித்தீர்களோ அதிலிருந்து நலவான வஸ்துவை மட்டும் செலவு செய்யுங்கள். சம்பாதித்த வஸ்துவில் நலவானதிலிருந்து மட்டும் நீங்கள் செலவு செய்து கொண்டே இருங்கள். வமிம்மா அஹ்ரஜ்னா லக்கும் மினல் அர்தி, இன்னும் பூமியிலிருந்து உங்களுக்காக வேண்டி அல்லாஹு தஆலா எதை வெளியாக்கி இருக்கிறானோ அதிலிருந்தும் செலவு செய்யுங்கள். அப்ப நலவானதிலிருந்து செலவு செய்யுங்கள். இன்னும் அல்லாஹ் உங்களுக்கு எதிலிருந்து நலவாக, அதாவது எதிலிருந்து வெளியாக்கி இருக்கிறானோ அதிலிருந்தும் நீங்கள் அல்லாஹ்வுக்காக செலவு செய்யுங்கள். வலா தயம்மமுல் ஹபீஸ மின்ஹு துன்ஃபிகூன். வலா தயம்மமு, நீங்கள் நாடாதீர்கள், ஹபீஸ கெட்டதை நாடாதீர்கள். அசிங்கமான வஸ்து, வெறுப்பான வஸ்து, மட்டமான வஸ்துக்களை செலவு செய்ய நீங்கள் நாடாதீர்கள். மின்ஹு துன்ஃபிகூன், அதிலிருந்து நீங்கள் செலவழிக்க வேண்டும் என்று விருப்பம் கொள்ளாதீர்கள், அந்த நாட்டம் கொள்ளாதீர்கள். வலஸ்தும் பிஆஹிதிஹி, இன்னும் நீங்களும் அதை எடுக்க மாட்டீர்கள், நீங்களும் அதை எடுக்கக்கூடியவர்கள் அல்ல. உங்களுக்கு யாராவது நலவில்லாத பொருளை, மட்டமான பொருளை உங்களிடம் கொண்டு கொடுத்தால் வலஸ்தும் பிஆஹிதி, நீங்கள் அதை எடுக்கக்கூடியவர்கள் அல்ல. இல்லா அன் துக்மிது ஃபீஹி, இல்லா அன் துக்மிது ஃபீஹி, அதிலே நீங்கள் வெறுப்புடனே தவிர, கண்களை மூடிக்கொண்டே தவிர அதை நீங்கள் எடுக்க மாட்டீர்கள். அப்படின்னா முகம் சுழிச்ச வண்ணமாக, கண்ணின் புருவங்கள் சுருங்கிய வண்ணமாக, முகத்திலே ஒரு இன்முகம் அல்லாத ஒரு நிலையிலே, ஒரு பொடுபோக்குத்தனத்தோடு, அதை பொடுபோக்குத்தனத்துடைய தவிர அந்த பொருளை நீங்கள் எடுக்க மாட்டீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். வஅலமு, அறிந்து கொள்ளுங்கள், அன் அல்லாஹ் கனியுன் ஹமீத், நிச்சயமாக அல்லாஹு தாலா கனியாக இருக்கிறான். கனி என்றால் எந்த தேவையும் இல்லாதவன், சீமான், ஹமீத் இன்னும் புகழுக்குரியவனாக இருக்கிறான். நீ இன்னல்லாஹ், நிச்சயம் அல்லாஹ் தஆலா கனியாக இருக்கிறான், இன்னும் புகழுக்குரியவராக இருக்கிறான். அந்த ரப்பிடம் நீங்கள் என்ன செய்யுங்கள், நல்ல விஷயங்களை செலவு செஞ்சு நல்ல விஷயத்தை பெறுங்க. அல்லாட்ட நல்ல விஷயங்களை செலவு செய்யுங்க. அதான் ஹலாலான விஷயமா இருக்கணும், சிறந்த விஷயமா இருக்கணும். அதான் சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, பைரஹாங்கிற தோட்டத்தை பிடித்த ரொம்ப விருப்பமான விஷயத்தை செலவு செஞ்சாங்க. அன்சாரி சஹாபாக்கள் முஹாஜிரின்கள் உள்ள நுழைஞ்ச உடனேயே அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஈமானுடைய பக்குவம் வரல அன்சாரிகளுக்கு. ஆனால் எப்படி கொடுத்தாங்க, தன்னுடைய தோட்டங்களை 2ல் 1 எது உங்களுக்கு வேணும், மனைவிமார்கள் 2ல் 1 எது உங்களுக்கு பிடிச்சதாக இருக்கு. அதே மாதிரி வீடுகளில் எல்லாத்துலையும் என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கு பிடித்தது, தாங்கள் விரும்புறது அவங்க விரும்புறது. ஏன்னா அல்லாஹ் சொல்றான், நபிஸ்லாம் சொன்னாங்களே, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. தனக்கு எதை விரும்புவாரோ, தனக்கு எதை பிரியப்படுவாரோ அதை தன் சகோதரனுக்கு பிரியப்படாத வரை அவர் உண்மையான ஈமான் கொண்டவராக ஆக மாட்டார். தான் எதை நல்லதை செய்யணும், நல்லதை சாப்பிடணும், நல்லதை அணியணும், நல்லதையே என்ன செய்யணும், பயன்படுத்த நினைக்கிற மாதிரி அடுத்தவங்களுக்கும் அதே நலவையை நாடணும் என்பதை இங்க அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். அந்த நலவை செஞ்சோன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய திருப்தியை எளிதாக பெற்றுக்கொள்ளலாம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். வாருங்கள், கிதாபிற்குள் செல்வோம். கிதாபுடைய ஆசிரியர் சொல்லக்கூடிய விளக்கங்களை புரிவோம், விளங்குவோம், நாமும் அமல் செய்வோம், பிறருக்கும் எத்தி வைப்போம். அதை கொண்டு அல்லாஹுடைய திருப்தியையும் அல்லாஹுடைய பரக்கத்தான அல்லாஹுடைய ரஹ்மத் நிறைந்த இந்த ஃபதுலை நம் வாழ்க்கையில் நம்முடைய சந்ததிகளுக்கும் கிடைக்கும்படியாக அல்லாஹ் அருள் புரிவான். வாருங்கள், கிதாபிற்குள் செல்வோம். இன்ஷா அல்லாஹ் விளக்கத்தை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ அன்ஃபிகூ மின் தய்யிபாத்தி மா கஸப்தும். அல்லாஹு தாலா சென்ற ஆயத்திலே அழகானதொரு உதாரணத்தை நமக்கு எடுத்து காண்பித்தான். அமல்கள் செய்யக்கூடியவர் அதிகமான அமல்களை செய்துவிட்டு அதன் மீது உபகாரத்தை சொல்லிக்காட்டி அடுத்தவர்களை துன்புறுத்தி தன்னுடைய செலவினத்தை செய்யக்கூடியவருடைய விஷயம் அதற்குரிய உதாரணம் தான் என்பதாக எடுத்து காண்பித்தான். ஒரு அழகானதொரு உதாரணத்தை அல்லாஹ் நமக்கு எடுத்து சொன்னான். உதாரணம் எப்படிப்பட்ட உதாரணம்? மிகச்சிறந்த உதாரணம். முதலாவது விஷயம், அவருடைய நிலம் அவருடைய வாலிபத்தில் இருக்குது. அவருடைய நிலம் அவர்கிட்ட வாலிபத்தில் இருக்குது. நல்ல செழிசெழிப்பாக இருக்கு. அவர் வாலிபராக இருக்காரு, செழிசெழிப்பாக இருக்கு. இப்போ அமல் செய்கிறார், அவர் நிறைய அமல் செய்கிறாரு. சரி, வாலிபத்தில் நிலம் செழிசெழிப்பாக இருக்கு, வயோதிகம் ஏற்படுது, வயோதிகம் ஏற்படுது. இப்போ வயோதிகம் ஏற்பட்டதுக்கு பிறகு அந்த நிலத்துடைய நிலை அவருக்கு குழந்தைகள் பலகீனமாக இருக்காங்க, குழந்தைகள் பலகீனமாக இருக்காங்க. அவருக்கு வயோதிகம் வந்துருச்சு, குழந்தைகளாலே ஒன்றும் செய்ய முடியாத நிலை. இந்த நேரத்தில் தோட்டத்தில் பெரிய ஒரு புயலோடு நெருப்போடு கூடிய புயல் பிடிக்குது. இந்த நேரத்தில் அவர் அதுக்கு பதிலாக எரிச்சதுக்கு பிறகு அடுத்த ஒரு தோட்டத்தை உருவாக்கக்கூடிய சக்தி அவருக்கு கிடையாது. அல்லது அவங்களுடைய பரம்பரையில் சந்ததியில அவங்களுடைய குழந்தைகள் அதை செய்யக்கூடிய அளவுக்கு ஏதாவது சக்தி இருக்கானா, அதுக்கும் சக்தி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவ்வாறு தான் காஃபிர்கள் கியாமத்து நாளில் இருப்பாங்க. அல்லாஹ்வின் பக்கம் மீட்டப்படுவாங்க. அவர்களுக்கு எந்தவித நலவும் இருக்காது, எந்த நலவும் இருக்காது. அப்போ அவங்களுடைய நஃப்ஸுக்கு என்ன செய்வாங்க, நலவை திருப்பி பார்ப்பாங்க, கொண்டு கொடுப்பாங்க. ஏதாவது தப்பிக்க வழி இருக்கா என்பதாக அவங்க செய்த நலவுகளை எல்லாம் ஏதாவது நினச்சி பார்த்தா ஒன்றுமே இருக்காது. அவங்கள கொட்டு அவங்களும் செய்ய முடியாது, அவங்களுடைய குழந்தைகளும் அவங்கள காப்பாற்ற முடியாது. ஏன்? அவங்களுடைய அந்த கூலி எல்லாம் ஹராம், வீணாயிருக்கும். ஏன்னா அவங்க அதன் பக்கம் தேவையாக இருப்பாங்க, எந்த பிரயோஜனமும் இருக்காது. எப்படி இவர் ரொம்ப சொர்க்கத்தின் அந்த தோட்டத்தின் பக்கம் ரொம்ப தேவையாக இருக்கிறார். ஆனால் அந்த தோட்டம் வந்து என்னது, அவர் தோட்டத்தின் பக்கம் அதிக தேவை வேலை பார்க்கறதுக்கு. ஆனால் இந்த நேரத்தில் அவருக்கும் வயதிகமாயிடுச்சு, அவருடைய குழந்தைகளும் பலகீனமாயிட்டாங்க. இதே நிலைதான் காஃபிற்கு நாளை மறுமையில் ஏற்படும் என்பதை இந்த ஆயத்தின் மூலம் நமக்கு தெளிவாக சொல்லி தந்திருக்காங்க. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவால சொல்லுவாங்க, ஒரு துவா, நபியுடைய துவா நம்ம படிச்சுக்கொள்ளணும், அதை சொல்லணும் அடிக்கடி. கான யகூலு ஃபி துஆஇஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய துவாவிலே அதிகமாக சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹும்ம ஜஅல் அவ்ஸஅ ரிஸ்கிக அலைய இன்த கிபரி சின்னி வன்கிலாய உமரி. அல்லாஹும்ம ஜஅல் அவ்ஸஅ ரிஸ்கிக அலைய இந்த கிபரி சின்னி வன்கிலாய உமரி. யா அல்லாஹ், உன்னுடைய அந்த ரிஸ்கை என் மீது மிக விசாலமாக்கு, என்னுடைய வயது முதிர்ந்த நிலையிலேயும் என்னுடைய வாழ்க்கை முடியக்கூடிய நேரத்திலேயும் உன்னுடைய ரிஸ்கை என் மீது விசாலமாக்கு என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ செய்வாங்க. அல்லாஹும்ம ஜஅல் அவ்ஸஅ ரிஸ்கிக இந்த கிபரி சின்னி அலைய இந்த கிபரி சின்னி வன்கிலாய உமரி என்பதாக துஆ செய்வாங்க. அப்போ இவ்வாறு தான் அல்லாஹ் என்ன செய்யறான், தெளிவான முறையில படிப்பினை தெரியும்படியாக உபதேசங்களை கொண்டு பயன்பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா எடுத்து சொல்கிறான். இதையும் உணரக்கூடியவங்க யாரா இருப்பாங்க? அறிவுள்ளவங்க தான் உணர்வாங்க. ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லும்போது வத்தில்கல் அம்சாலு நத்ரிபுஹா லின்னாசி, மக்களுக்காக வேண்டிதான் இந்த உதாரணங்களை எல்லாம் நாம் எடுத்துச் சொல்கிறோம். வமா யஅகிலுஹா இல்லல் ஆலிமூன், ஆலிம்களை தவிர அறிந்தவர்களை தவிர இந்த உதாரணத்தை கொண்டு பயன்பெறக்கூடியவர்கள் யாரும் இல்லை என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கிறான். இந்த உதாரணத்தை கொண்டு பயன்பெறக்கூடியவங்க ஆலிம்கள் தான், அதை அறிந்தவர்கள் தான் என்ன செய்வாங்க, பயன்பெறுவாங்க. மற்றவர்கள் இதை கொண்டு பயன்பெற மாட்டாங்கங்கிறதையும் அல்லாஹு தஆலா எடுத்து தெளிவாக சொல்றான். இப்போ அதே மாதிரி நீங்கள் மறுமையில வந்து எந்த வித பிரயோஜனமும் இருக்காது உலகம் அழிஞ்சதுக்கு பிறகு அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிவிட்டார். இப்போ இந்த ஆயத்துக்கள் மூலம் நமக்கு பல விஷயங்கள் என்ன செய்யுது, விளங்குது. சென்ற ஆயத்துக்கள், இந்த இன்ஃபாக்குடைய ஆயத்துக்களை கொண்டு பல விஷயங்கள் நமக்கு உணர்த்தப்படுது, பல விஷயங்கள் நமக்கு விளக்கப்படுது. இறுதியாக இன்ஷா அல்லாஹ் இந்த ஆயத்துக்கள் எல்லாம் முடியும் போது அதனுடைய படிப்பினைகளை சில விஷயங்களை நம்ம எடுத்து பொதுவாக சொல்லுவோம், அந்த நேரத்தில் பார்ப்போம். இப்போ பாருங்க, அடுத்ததாக அடுத்த ஆயத்து கதை, யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகு மிம்மா மின் தையிபாத்தி மா கஸப்தும். இப்போ இந்த ஆயத்துடைய அர்த்தங்களை முதல்ல பார்க்கணும். பாருங்க, முதல்ல தர்ஜுமாவை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். தர்ஜுமா முன்னாடி சொல்லப்பட்டு விட்டது. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அன்ஃபிகு செலவழியுங்கள், தையிபாத்தி, அன்ஃபிகு மின் தையிபாத்தி நலவான வஸ்துக்களிலிருந்து செலவு செய்யுங்கள், நலவான விஷயங்களிலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள்.
மா ரசக்குனாக்கும் மா கசபுத்தும், நீங்கள் எதை சம்பாதித்தீர்களோ அதிலிருந்து நலவானதிலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். ஐ அதாவது அன்ஃபிகு நீங்கள் செலவு செய்யுங்கள், மினல் ஹலாலி தய்யிபி தூய்மையான ஹலாலிலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள். மினல் மாலில்லதி கசப்து மூஹு நீங்கள் எந்த பொருளை சம்பாதித்தீர்களோ அந்த பொருளிலிருந்து நல்ல ஹலாலான பொருளிலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். செலவு செய்யறதும் ஹலாலானதை நீங்க செலவு செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லிட்டான். ஹராமை விட்டு தவிர்ந்து கொள்ளுங்க, ஹலாலானதை செலவு செய்யுங்கிற கட்டளை அல்லாஹின் பொறுத்து ஏவப்படுது. இப்போ இந்த இடத்துல அல்லாஹுத்தலா மோமின்களை செலவு செய்ய சொல்லி ஏவுறான். எப்படிப்பட்ட செலவு? அவங்க சம்பாதிக்கிறதுல நல்ல தூய்மையான பொருளை கொண்டு, வியாபாரத்தை கொண்டு, லேசான நல்ல விஷயங்களை கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்க, செலவு செய்யுங்க. அதே மாதிரி இன்னொரு இதில் சொல்கிறாங்க, தங்கம், வெள்ளி, பழங்கள், விளைநிலங்கள், பூமி விளைவிக்கக்கூடிய விஷயங்கள், இதிலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள். அப்போ இந்த இடத்துல இப்னு அப்பாஸ் அல்லாஹ் சொல்கிற மாதிரி எல்லாத்துல நல்ல வஸ்துக்கள், பொருளை சிறந்ததில், நம்ம நஃப்ஸில் மிக உயர்ந்ததில், அதாவது இல்லை நல்ல சிறந்த கண்ணியமான தகுதியான பொருள் இருந்து நீங்கள் செலவு செய்யுங்கன்னு சொல்றோம். அப்போ மட்டமான பொருளை செலவு செய்கிறத விட்டு நிறுத்திக்கங்க. அதே மாதிரி அணி இழிவான பொருளை செலவு செய்கிறத விட்டு, அசிங்கமான பொருளை செலவு செய்கிறத விட்டு தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா அல்லாஹு தாலா பரிசுத்தமானவன், அல்லாஹ் பரிசுத்தமானவன், அவன் பரிசுத்தத்தை தவிர வேற எதையும் பெறுவதில்லை. அப்போ நல்ல பொருளை தான் அல்லாஹ் என்ன செய்யறான், விரும்புகிறான். நல்ல விஷயங்களை தான் அல்லாஹ் கபூல் செய்கிறான். இன்னல்லாஹ தையிபுன், அல்லாஹ் தையிப், நீ அல்லாஹு தாலா தூய்மையானவன், நல்ல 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 பரிசுத்தமானவன். அவன் பரிசுத்தத்தையே அல்லாஹ்வும் விரும்புகிறான். அப்போ இந்த சம்பாதிச்சதில் நல்ல பொருளை கொண்டு நீங்கள் செலவு செய்யுங்கிற விஷயத்த சொல்கிறான். அப்போ இந்த இடத்துல ஹவுலத்துல் அன்சாரியா என்ற சஹாபி பெண்மணி சொல்கிறாங்க, நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறதை கேட்டேன். இன்ன ஹாதல் மால ஹுதிருன் ஹதிருன் ஹுலுவுன், இந்த பொருள் இருக்கிறதே பசுமையானது, இனிமையானது. மன் அசாபஹு பி ஹக்கின் பூரிக லஹு ஃபீ, யார் அதை உண்மையான முறையிலே பெற்றுக்கொண்டாரோ அவர்களுக்கு அதிலே பரக்க செய்யப்படும். வ ருப்ப முத்தஹவ்விலின், அதாவது சில இதில் மூழ்கி நிற்கிறவங்க, எப்படி நஃப்ஸு நாடுறோ அப்படி என்ன செய்யக்கூடியவங்க, பொருளை தேடி கொள்றவங்க, இவங்க என்ன செய்கிறாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலை விட்டுவிட்டு இஷ்டத்துக்கு நஃப்ஸு விரும்பியபடி தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சு கொண்டு தன் பொருளை செலவழிக்கக்கூடியவங்கள், சம்பாதிக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு மறுமை நாளில் எந்த நெருப்பை தவிர எதுவுமே கிடையாது.
அப்ப இந்த இடத்துல அதாவது பொருளை சம்பாதிக்கிறவங்கன்னா என்ன, எந்த விதமான நலவான விஷயத்தும் இல்லாமல் வலது பக்கம் இடது பக்கம் எல்லா பக்கமும் தேடுறது பொருளை. இந்த அளவுக்குன்னா எங்கே ஹலால் ஹராம் எதையும் பார்க்காம தேடக்கூடிய நிலை. ஒரு ஹதீஸ்ல ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஜெயத்திய அலன்னாசி ஜமானுன், மக்கள் மீது ஒரு காலம் வரும், லா யுபாலில் மர்உ மா அஹத மின்ஹு அமின் ஹலாலின் அம்மின் ஹராமின். இப்போ எங்கேருந்து அவன் பொருளை சம்பாதிக்கிறாங்கிறதே யோசிக்க மாட்டான். அது ஹலாலான பொருளா ஹராமான பொருளாங்கிறது கூட யோசிக்க மாட்டான். அப்போ நாம் சம்பாதிக்கிறதுங்கிறது இந்த இடத்துல சொல்லி காமிக்கிறாங்க. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனிதன் சாப்பிடக்கூடிய உணவிலே மிகச்சிறந்தது அவனுடைய கையால் சம்பாதித்து சாப்பிடக்கூடியது. ஹஜ்ரத் நபியுல்லாஹ் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாங்கள் தன்னுடைய கையால் உழைத்து சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். இப்போ நீங்கள் சம்பாதிச்சு சாப்பிட்ற உணவு, உங்களுடைய குழந்தைகள் சம்பாதித்து நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு தான் மிகச்சிறந்தது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. மிம்மா அஹ்ரஜ்னா லக்கும் மினல் அர்தி, பூமியிலிருந்து உங்களுக்காக அல்லாஹு தஆலா எதை வெளியாக்கி இருக்கிறானோ அதிலிருந்தும் சாப்பிடுங்கள். ஐ வமின் தையிபாத்தி மா அஹ்ரஜ்னா லக்கும், வமின் தையிபாத்தி நல்லவைகளிலிருந்து, மா அஹ்ரஜ்னா லக்கும் உங்களுக்காக எந்த ஒன்றை நாம் வெளியாக்கி இருக்கிறோமோ அதிலிருந்து சாப்பிடுங்கள். மினல் ஹபூபி தானியங்களிலிருந்து, வசிமாரி பழங்களிலிருந்து நாம் எதை வெளியாக்கி இருக்கிறோமோ அதிலிருந்து சாப்பிடுங்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். சாப்பிட்றதும் நலவான விஷயத்திலிருந்து தான் சாப்பிடணும், கெட்டதில் சாப்பிடக்கூடாது. நலவான விஷயத்திலிருந்து சாப்பிட்றது இதெல்லாம் என்னது அல்லாஹு தஆலா சொல்லுது. இப்போ மிம்மா அஹ்ரஜ்னா லக்கும் மினல் அர்த் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த இடத்துல பூமியிலிருந்து வெளியாகக்கூடிய அந்த நபாத்துக்கும் ஜக்காத் இருக்கு என்பது ஓரளவு தெரியுது. ஜுமூர் உலமா என்ன செய்கிறாங்க, பொதுவாக இதை வச்சு இந்த ஜக்காத்துங்கிறத பேரித்தம்பரத்தில் திராட்சையில் இவைகள் என்ன செய்கிறாங்க, இதெல்லாம் உணவாக புழங்கப்படுதோ, தானியங்களிலிருந்து எதெல்லாம் சேமித்து வைக்கப்படுதோ அதில் ஜக்காத்தை கடமையாக்குறாங்க. நான் அபு ஹனிஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்க பூமியிலிருந்து முளைக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களையும் ஜக்காத் கடமை என்பதை சொல்கிறாங்க. பழங்களாக இருந்தாலும் சரி, காய்கறிகளாக இருந்தாலும் சரி, கீரை வகைகளாக இருந்தாலும் சரி, தர்பூசணி, வெள்ளரிக்காய், எது வெள்ளரி பிஞ்சு எதுவாக இருந்தாலும் சரி, அனைத்திலும் ஜக்காத் கடமை என்பதை ஹஜ்ரத் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் ஜும்ஹூருடைய கருத்து, மற்ற இமாம்களுடைய கருத்து, திராட்சை பழம் அதே மாதிரி பெரித்தம்பழம், அதல்லாத உணவிலிருந்து எதெல்லாம் உணவாக பயன்படுத்தப்படுதோ அது அந்த உணவுகள் எதை வந்து சேமித்து வைக்கிறோமோ தானியங்களிலிருந்து அது என்பதாக சொல்கிறாங்க. ஜும்ஹூருடைய தலீல் என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை கொண்டு வராங்க. இஸ்லாமில் ஹதராபாத் வஹியல் புக்கூல் ஃபகால் லைஸ ஃபிஹா ஷைஉன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்பட்ட போது எந்தவித ஜக்காத்தும் இதில் கடமை இல்லை என்று சொன்னதை ஹதீஸை ஆதாரமாக காட்டி அதில் எதுவும் ஜக்காத் கடமை இல்லை என்பதாக சொல்கிறாங்க. சரி, அது அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லும்போது ஃபீமா சக்கத்தி சமாவு வல் அன்ஹாருல் உயூன் அவ் கான பஅல் அல் உஷுர், அதாவது எது பூமி, அதாவது வானம் பார்த்த பூமி இதுவெல்லாம் இருக்குது, எல்லாமே இதெல்லாம் முளைக்குதோ அதெல்லாம் ஜக்காத் இருக்குங்கிற அந்த ஆதாரத்தை வச்சு ஜக்காத்தை கொண்டு வராங்க. சரி, மிம்மா அஹ்ரஜ்னா லக்கும் மினல் அர்லி மின் தய்யிபாத்தி மா அஹ்ரஜ்னா லக்கும் மினல் ஹுபூபி வஸ்ஸிமாரி, மினல் ஹுபூபி வஸ்ஸிமாரி, எல்லாத்துலேயுமே ஜக்காத் இருக்கு. எல்லாத்தையும் என்ன செய்யுங்க, இதிலிருந்து நீங்கள் செலவழிங்க என்பதாக சொல்றாங்க. வலா தத்தயம்மமுல் ஹபீஸ மின்ஹு துன்ஃபிகூன். வலா தத்தயம், நீங்கள் நாடாதீர்கள், ஹபீஸ கெட்ட விஷயத்தை, மின்ஹு அதிலிருந்து, துன்ஃபிகூன் நீங்கள் செலவழிப்பதற்காக வேண்டி நாடாதீர்கள். அப்போ நீங்கள் என்ன செய்யாதீங்க, ஹலாலான பொருளை விட்டுட்டு ஹராமான பொருளை கொண்டு செலவழிக்க நாடாதீர்கள். உங்களுடைய செலவினங்களை அதில் ஆக்கி கொள்ளாதீர்கள். ஹராமான பொருளை உங்கள் செலவினங்கள்லேருந்து நீங்கள் ஆக்கி கொள்ளாதீர்கள். அப்ப நீங்கள் கொடுத்தால் என்னது, அதை எடுக்காதீங்க. நல்ல அல்லாஹ் வந்து என்னது உங்களிடமிருந்து தேவையற்றவனாக இருக்கிறான். அதனால நீங்கள் எதை வெறுக்கிறீர்களோ அதை நீங்கள் அதை ஆக்கிக் கொள்ளாதீங்க. அப்போ ஹலாலான பொருளும் நல்ல பொருளும் தரமான பொருளை அல்லாஹ்வுக்காக வேண்டி செலவு செய்யுங்கள் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை என்னது இந்த ஆயத்தின் மூலம் நமக்கு தெளிவாக விளக்கப்படுகிறது. ஐ வலா தக்சுதுர் ரதிய, மட்டமானதை நீங்கள் நாடாதீர்கள். அல் ஹசீச, கேடுகெட்ட மட்டமானதை நீங்கள் நாடாதீர்கள். ஃபத்தசத்தகு மின்ஹு, அதிலிருந்து நீங்கள் சதக்கா செய்வதற்காக வேண்டி கேடுகெட்ட தரமில்லாத மட்டமான பொருளை நீங்கள் நாடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். ஏன்னா அந்த அப்படிப்பட்ட பொருளை நீங்கள் என்ன செய்யாதீங்க, நாடாதீங்க. எது நல்ல பொருளாக இருக்குதோ அதை எடுங்க, எதை செலவழிக்கிறதுக்கு தகுதியுள்ளதாக இருக்குதோ அதை செலவழிங்க என்பதாக அல்லாஹ் சொல்றான். கெட்ட பொருட்களை செலவழிப்பது, கெட்ட பொருட்களை இது பண்றதை விட்டுருங்க. இப்போ இந்த ஆயத்து இறங்கின காரணம் சொல்லும்போது ஒரு அன்சாரிகளுடைய விஷயத்துல இறங்குச்சு. இப்போ அன்சாரிகள் வந்து ஜுதாத், அதாவது நகல் பேரித்த மரங்கள்ல சில விஷயங்கள் என்ன செய்வாங்க, அப்போ அந்த புசுர், அந்த புசுருங்கிற அந்த பச்சை, அதாவது ஈரமான பேரித்த மரத்தை வெளியாக்குவாங்க. அதை தன்னுடைய தூணில் என்ன செய்வாங்க, கட்டி வச்சிருவாங்க. அப்போ இந்த பேரித்த மரத்தின் இந்த கிளையை இந்த தூணில் கட்டி வச்சிருவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதில் வரக்கூடிய ஏழைகள் முஹாஜிர்கள் அதில் சாப்பிடுவாங்க. அப்போ ஒரு மனிதர் அதிலிருந்து என்ன செய்கிறாரு, எடுத்துட்டு போறார். அதுலேருந்து எடுத்துட்டு போகும்போது அவர் நினைக்கிறார் என்னது, அப்போ அதை எடுத்துட்டு போகும்போது அவர் நினைக்கிறார் நமக்கு ஜாயிஸ்ன்னு சொல்லிட்டு. அப்போ தான் அல்லாஹ் நபிஸ்லாம் சொன்னாங்க, என்னது நல்லது நீங்கள் செலவழிக்கக்கூடியதில் கெட்டதை கொண்டு இணைச்சிடாதீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய தகுதிக்கு ஏற்றாற்போல் என்ன செய்வாங்க, கொண்டு வருவாங்க, கொண்டு வந்து வைப்பாங்க, போவாங்க. அப்போ அந்த நபிசுல்லாஸ் பள்ளியில் வச்சுட்டு போயிடுவாங்க. அதில் சுஃபாவாசிகள் அவங்களுக்கு எந்த உணவும் கிடையாது, இதை எடுத்து சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பசிச்சதுன்னு சொன்னால் தன்னுடைய அசா வச்சு அதில் தட்டுவார். அதுலேருந்து புசு நல்ல பழம் தம்புரு எல்லாமே விழும், அதை எடுத்து சாப்பிடுவார். அதுக்கப்புறம் என்னது, அது மக்களை சிலவங்க என்ன செய்வாங்க, நலவான விஷயத்தில் ஆர்வம் இல்லாதவங்க அது ரொம்ப காஞ்சி போனது ஒன்றும் இல்லாத மட்டமானதை கொண்டு வந்து கட்டினாங்க, மட்டமானது உடஞ்சி போனதை கொண்டு கட்டினாங்க. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கும்போது ஒன்றும் மட்டமானது பழத்தை, அதாவது யூஸ் இல்லாத பழத்தை கொண்டு கட்டும்போது அல்லாஹத்துல அந்த ஆயத்தை இறக்கி வச்சான். நீங்கள் என்ன செய்யுங்க, கொடுக்கறது நல்லதை கொடுங்க, நல்ல விஷயத்தை செலவழிங்க, கெட்ட விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்காதீங்க. நான் உங்களுக்கு அது கொடுக்கப்பட்டா அதை நீங்கள் எவ்வாறு ஏற்றுக்கொள்ள மாட்டீர்களோ அதே போல் நீங்கள் கொடுப்பதையும் நல்லதையே கொடுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டான். வலா தத்தயம்முல் ஹபீஸ மின்ஹு துன்ஃபிகூன் வலஸ்தும் பி ஆஹிதீஹி இல்லா அன் துக்மிது ஃபீஹி. வலஸ்தும் பி ஆஹிதீஹினா நீங்கள் அதை எடுக்கக்கூடியவர்களாக இல்லை, இல்லா அன் துக்மிது ஃபீஹி அதிலே நீங்கள் வெறுப்பை கொண்ட வண்ணமாகவே தவிர, கண்ணை மூடிட்டுனா நான் வெறுத்த வண்ணமாகத்தான் அதை என்ன செய்வீங்க, வாங்குவீங்களே தவிர அதெல்லாம விரும்பி நீங்கள் அதை வாங்க மாட்டீங்க. அப்போ நீங்கள் எப்படி வெறுத்து எதை வாங்குறீங்களோ அதை அவருக்கு நல்லதை கொடுத்தா அதே மாதிரி தான் நீங்கள் கொடுக்கறதும் நல்லதாக கொடுக்கணும் என்பதை சொன்னாங்க. ஐ லஸ்தும் தக்பலூனஹு, நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இல்லை. லவ் ஆத்தைத்து மூஹு, நீங்கள் அதை கொடுத்தால், இல்லா அதாவது லவ் அத்தீத்து மூஹு நீங்கள் அதை கொடுக்கப்பட்டாலும், இல்லா இதா தசாஹல்தும் நீங்கள் அதை அது பாராமுகமாக தவிர அதை வாங்குவது கிடையாது. வ அக்மல்தும் அல் பசர உங்களுடைய பார்வையை மூடிக்கொள்கிறீர்கள். அப்போ வெறுத்த வண்ணமா விருப்பம் இல்லாமல் அதை வாங்குறீங்க. ஃபகைஃப துஅத்தூன மின்ஹு ஹக்கல்லாஹ், அப்போ அதை கொண்டு நீங்கள் எவ்வாறு அல்லாஹ்வுடைய ஹக்கை நிறைவேற்றுவீர்கள்? உங்களுக்கு இது போன்ற மட்டமான பொருள் கொடுக்கப்பட்டால் நீங்கள் முகம் சுளித்தவர்களாக கண்ணை மூடியவர்களாக வாங்குகிறீர்கள். அப்படி இருக்கையில் அல்லாஹுடைய ஹக்கில் மட்டும் அப்படிப்பட்ட பொருளை எவ்வாறு நீங்கள் செலவு செய்கிறீர்கள் என்பதை அல்லாஹு தஆலா கேட்கிறார். அப்போ உங்களில் ஒருத்தங்களுக்கு ஹதியா கொடுக்கப்படுது, ஹதியா கொடுக்கப்பட்டா கொடுக்கப்படக்கூடிய பொருள் நல்ல பொருளாக இருந்தால் என்ன செய்வார், சிரிச்சுக்கிட்டே வாங்குவார். இல்லைன்னு சொன்னால் வெறுத்து ஒரு வெக்கத்தோட வாங்குறாரு. அது போல சொன்னாங்க, இந்த விஷயம் எங்களுக்கு ஆயத்து இறங்குனதுக்கு பிறகு எங்களில் நல்ல விஷயத்தை மட்டும் தான் கொண்டு வந்து கெட்டி போடுவாங்க, அங்கே தொங்க விடுவாங்கன்னு சொன்னாங்க.
ஏன்னு சொன்னால் அதுக்கப்புறம் எனது கெட்ட இதை எதையுமே கொண்டு வந்து அங்கே தொங்க விடுவது கிடையாது. அதை சஹாபாக்கள் நிறுத்தி விட்டார்கள். அப்போ இஹ்மால் அப்படின்னு சொன்னால் தன்னுடைய பார்வையை என்ன செய்யுது, சுருக்கிக்கிறது. அதாவது சொல்லுவாங்க அந்த புருவம் அப்படி சுருங்கிறது, புருவத்தை சுருக்கிறது. ஏன்னு சொன்னால் இதில் வந்து என்னடா இதை கொண்டு தரானேங்கிற ஒரு எண்ணம். மனிதன் தனக்கு பிடிக்காத பார்த்தா ஒரு கண் அப்படி ஒரு ஒரு அசைவோட சுளிப்பான், அந்த மாதிரி தான். ஏன்னா யாரும் பார்த்துடக்கூடாதுங்கிறதுனால. அப்போ உங்களில் ஒருத்தர் என்னது, ஒருத்தருக்கு கொடுக்குறீங்கன்னு சொன்னால் நல்லதை கொண்டு கொடுங்க, கெட்டதை கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவர் என்ன முகம் சொல்லி சொன்னோமா வாங்குவார்ல விட்டுட்டு போயிடுவார். அப்போ அதே மாதிரி தான் என்னது, நீங்கள் எடுக்கிறதுல எப்படி நல்லதை எடுப்பீங்களோ கெட்டதை எடுக்க யோசிப்பீங்களோ அதே போல் கொடுப்பதிலேயும் நலவானதை கொடுங்க, மட்டமானதை கொடுத்து விடாதீர்கள் என்பதை அல்லாஹ் இந்த ஆயத்தின் மூலம் சொல்றான். வாலமு அன்னல்லாஹ் கனியுன் ஹமீத், அறிந்து கொள்ளுங்க அல்லாஹு தாலா கனியாக இருக்கிறான், சீமான் தேவையில்லாதவன், ஹமீத் இன்னும் புகழுக்குரியவனாக இருக்கிறான். அல்லாஹு தாலா கனியாகவும் இருக்கிறான், அதே மாதிரி என்னது புகழுக்குரியவனாகவும் இருக்கிறான். அப்போ எதை நீங்க சாப்பிட மாட்டீர்களோ, நபிசுல்லாம் சொன்னாங்க, நீங்கள் எதை சாப்பிட மாட்டீர்களோ அதை பிறருக்கு கொடுக்காதீங்க. நீங்கள் சாப்பிட விரும்பி சாப்பிட்ற பொருளை அவங்களுக்கு கொடுங்க, இல்லைன்னு சொன்னால் நீங்களும் கொடுக்காதீங்க என்பதாக நபிசுல்லாம் சொன்னாங்க. எதை நீங்கள் சாப்பிடலையோ அதை நீங்களும் மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கட்டளையிட்டாங்க. உங்களுக்கு வந்து நல்ல பொருளை ஹக்குன்னு சொன்னால் அப்போ அல்லாஹ்வுடைய ஹக்கில் அந்த மாதிரி மட்டமானதை கொண்டு சேர்ப்பது சரியில்லை. லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்கள் விரும்பியதை செலவு செய்யாதவரை நீங்கள் நன்மையை அடைய மாட்டீர்கள் என்பதாக அல்லாஹு தாலா கூறக்கூடிய ஆயத்தை நாம் பார்க்கிறோம். வஅலமு அன்னல்லாஹ கனியுன் ஹமீத், அறிந்து கொள்ளுங்கள் நிச்சயமாக அல்லாஹு தாலா சீமானாக, தேவையில்லாதவனாக, தேவையற்றவனாக, கனியுன் ஹமீத் புகழுக்குரியவனாக இருக்கிறான். ஐ அன்னஹு சுபஹானஹு, அல்லாஹு தாலா கனியுன் சீமான், அன் நஃபகாத்திக்கும் உங்களுடைய செலவினங்களை விட்டும் அவன் தேவையில்லாதவன், எந்த தேவையும் அவனுக்கு கிடையாது. ஹமீதுன் இன்னும் புகழுக்குரியவன். யுஜாசில் முஹ்சின அஃதல் ஜஸா, உபகாரம் செய்யக்கூடியவனுக்கு கூலி கொடுப்பான். அஃதல் ஜஸா மிகச்சிறந்த கூலி, கூலியில் மிகச்சிறந்ததை அள்ளி கொடுக்கக்கூடிய சீமான் தான் அல்லாஹ்வாக இருக்கிறான். அப்படிப்பட்ட அல்லாட்ட நீங்க நல்ல பொருளை கொண்டு கொடுத்து அவனுடைய திருப்தியை பெறணுமே ஒழிய ஏழை அதாவது மட்டமானதை கொடுத்து அவனுடைய அதிருப்தியை பெற்றுக்கொள்ளக்கூடாது. லை யனால் அல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும், உங்களுடைய கரிகளோ உங்களுடைய இரத்தங்களோ நீங்கள் அறுக்கக்கூடிய இரத்தங்களோ கரிகளோ அல்லாஹ்வை சென்றடைவது கிடையாது, உங்களுடைய தக்வா தான் அல்லாஹ்வை சென்றடைகிறது என்பதை அல்லாஹு தஆலா சொல்றான். அப்ப எல்லா படைப்பினங்களை விட்டும் அல்லாஹ் தேவையற்றவனாக இருக்கிறான். ஆனால் எல்லா படைப்பினங்களும் அவன் பக்கம் தேவையுடையதாக இருக்கிறது. அவன் சிறந்த விசாலமான கிருபை உள்ளவனாக இருக்கலாம். அவனுடைய கிருபை எப்பொழுதுமே காலியாகாது, அவனுடைய ஃபழ்ல் எப்பொழுதுமே தீராது.
யார் ஒருத்தர் நல்ல செலவத்திலிருந்து செலவு செய்கிறாங்களோ அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமா அல்லாஹ் தஆலா கொடுப்பதுல விசாலமானவன், சங்கையான கொடையாளன். அதே போல அவங்களுக்கு அதுக்கு கூலியை கொடுப்பான், பன் மடங்காக்கி கொடுப்பான். அதே மாதிரி என்னது, அல்லாஹ் தஆலா எப்படி நீங்க யார்கிட்ட கடன் கொடுக்கல, நீங்க யாருக்கு கடன் கொடுக்கணும், இல்லாதவனோ அல்லது ஒரு அநியாயக்காரனுக்கோ கொடுக்கல. நீங்க கொடுக்கிற கடன், நீங்க கொடுக்கிற செலவினம் ஹமீத், ஒரு புகழுக்குரியவன், ரொம்ப டீசெண்டானவன், கண்ணியமானவனுக்கு கொடுக்குறீங்க. அவனுடைய செயல் புகழுக்குரியது, அவனுடைய சொற்கள் புகழுக்குரியது, அவனுடைய ஷரியத் புகழுக்குரியது, அவனுடைய குதிரத், அவனுடைய வல்லமை புகழுக்குரியது. அவனை தவிர யாரும் கிடையாது, அவன்தான் ரப்பு, அவனை தவிர எந்த ரப்பும் கிடையாது என்ற விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த அளவிற்கு ஒரு சீமாண்டம் நீங்க கொடுக்கறதுனால நல்ல பொருளா கொடுங்க, நல்ல விஷயங்களை கொடுங்க, மட்டமானதை கொடுத்து அவனுடைய கோபத்திற்கு ஆளாகி விடாதீர்கள், அவனுடைய வெறுப்பிற்கு ஆளாகி விடாதீர்கள், அவனுடைய அதிருப்தியை நீங்கள் பெறக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டு விடாதீர்கள் என்ற விஷயத்தை அல்லாஹு தஆலா இந்த ஆயத்துகள் மூலமாக நமக்கு தெளிவாக சொல்லி காண்பிக்கின்றான். எனவே நாம் ஒவ்வொரு நிலையிலேயும் நாம் அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய செலவினத்தை தாராளமான முறையிலே அல்லாஹ் விருப்பப்படும்படியாக நாம் செய்யணும். அல்லாஹுடைய விருப்பத்திற்கேற்ப செய்ய வேண்டும், அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறக்கூடிய நிலையிலே செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட உயர்ந்த சிறந்த முறையில் நாம் அல்லாஹ்வுக்காக செலவு செய்யக்கூடிய நல் பாக்கியத்தை அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.